வணக்கம் நண்பர்களே இது உங்கள் விரோவ பழனிசாமி நம்ம வந்து யூபிஎஸ்சி ஆனுவல் ரிப்போர்ட் சம்மந்தமாக நிறைய அனலைசிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம் என்ன அதாவது யுபிஎஸ்சியை பொறுத்தளவுக்கு முக்கியமாக சிவில் சர்வீஸை பொறுத்தளவுக்கு ஜென்ரல் கேட்டகரி வந்து முப்பத்தி ரெண்டு வரைக்கும் எழுதலாம் ஆனால் ஆறு அட்டம் அதே இது வந்து ஓபிசி ஒம்பது அட்டம் முப்பத்தி ஐந்து வயசு வரைக்கும் அப்புறம் எஸ்டி வந்து நம்பர் ஆஃப் அட்டம்லாம் கிடையாது முப்பத்தி ஏழு வரைக்கும் முப்பத்தேழு வயசு வரைக்கும் ஸோ இது தவிர வந்து இப்போ வந்து அவங்க பிடபிள்யூ கேரக்டர் இதாக இருந்தாங்கன்னா அவங்க ஒம்பது அட்டம் எழுதலாம் ஓபிசி மாதிரி ஜென்ரல் கேட்டகரி ஆட்கள் அண்ட் எஸ்சிஎஸ்டியாக இருந்தால் கடைசி வரைக்கும் அவங்க முப்பத்தி ஏழு வரைக்கும் எழுதலாம் இதெல்லாம் இருக்குது ஓகே இதை பேஸ் பண்ணி நம்ம சில அனலிசிஸ் நம்ம பார்க்க போகிறோம் வாங்க பார்க்கலாம் ஸோ யுபிஎஸ்சி ஆனுவல் ரிப்போர்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு அண்டு நம்பர் ஆஃப் அட்டம்ஸ் மெய்ட் பை ரெக்கமெண்டட் கேண்டிடேட்ஸ் கம்யூனிட்டி ஜெண்டர் வைஸ் அண்ட் சிவில் சர்வீஸ் மெயின் எக்ஸாமினேஷன் அண்ட் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன் ஸோ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன் பட் ரிசல்ட் கேம டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூ ஓகே யூ கீப் தட் ரைட் இதில் பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி ஜெண்டர் இதில் வந்து நம்பர் ஆஃப் அட்டம்ஸ் மெய்ட் பை தி அப்பியர்ட் கேண்டிடேட்ஸ் தட் இஸ் ஃபஸ்ட் அட்டெம்ட்டு செகண்ட் அட்டெம்ட்டு தேர்ட் அட்டெம்ட்டு ஃபோர்த் அட்டெம்ட்டு ஃபிஃப்த் அட்டெம்ட்டு சிக்ஸ்த் அட்டெம்ட்டு ஸோ அந்த சிக்ஸ்த் அட்டம் தான் ஜென்ரல் கேட்டகரியை பொறுத்த அளவுக்கு லாஸ்ட் அட்டெம்ட் அண்டு ஓபிசி எஸ்சி எஸ்டிக்கு வந்து ஏழு எட்டு தாண்டி போகும் அதனால் ஏழை விட்டுட்டு அப்புறம் எட்டாவது அட்டெம் அண்ட் எபவுனு ஒரு காலம் ஓகே அண்டு டோட்டல் ஸோ நம்ம வீல் டூ எ ஸ்மால் அனலிசிஸ் பார்க்கலாம் இப்போ வில் சி தி காஸ்ட் கம்யூனிட்டி பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு வயசு எழுதலாம் நம்பராவ் அட்டம் கணக்கே கிடையாது பட் இருந்தாலும் இருந்தாலும் விஸ் ஆறாவது அட்டம்ல பதினாலு பேர் தட் இஸ் அவுட் ஆஃப் நூறு பெர்சன்ட் ஆண்களில் பதினேழு புள்ளி ஒரு சதவிகிதம் தட் இஸ் மேக்ஸிமம் மெம்பர்ஸ் பாஸ் பண்ணது எஸ்சியில் ஆண்களில் ஆறு அட்டம் ஏழில் எட்டு எட்டு அண்டு ஒம்போதில் பன்னிரெண்டு ஸோ தேட்ஸ் அபவுட் ஃபோர்டீன் பாயிண்ட் சிக்ஸ் அண்ட் நைன் பாயிண்ட் எயிட் பர்சன்ட் ஃபீமேலை பொறுத்தளவுக்கு மொத்தமே இருபத்தி நாலு பேர் அதில் ஆறாவது அட்டம் ஒரே ஒருத்தர் இட்ஸ் ஃபோர் பாயிண்ட் டூ ஏழில் யாருமே இல்லை எட்டு அண்டு ஒம்போதில் ஒருத்தர் பாஸ் பண்ணியிருக்காங்க ஃபீமேல் Okay, then we go கோ டவுன் எஸ்டி மேல் அண்ட் பிமேல் நாற்பத்தி அஞ்சு மேல் பதினைந்து மொத்தம் அறுபது பேர் இதுல பார்த்தீங்கன்னா ஆறாவது அட்டம் மொத்தம் கிடையாது பட் ஸ்டில் பெஞ்ச் மார்க் ஆறாவது அட்டம் பாஸ் பண்ண மொத்த ஆண்கள் ஏழு பேர் தட் இஸ் ஃபிஃப்டீன் பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்ட் ஏழாவது அட்டம் மூணு பேர் எட்டாவது அட்டம்ல எட்டு பேர் ஓகே ஃபீமேலை பொறுத்தளவுக்கு ஆறாவது அட்டெம்ல யாருமே பாஸ் பண்ணல ஏழாவது அட்டம் இரண்டு எட்டாவது அட்டம்ல ஒன்று இந்த பதினஞ்சில் ரெண்டு பேர் பதிமூணு புள்ளி மூணு பெர்சன்ட்டு ஒரு ஆள் சிக்ஸ் பாயிண்ட் செவன் பர்சன்ட் சிக்ஸ் பாயிண்ட் செவன் பெர்சன்ட் அடுத்தது ஓபிசி மேல் ஃபீமேல் ஸோ மேக்ஸிமம் மட்டம் டு நைன் ஸோ நம்ம பெஞ்ச் மார்க் வச்சுருக்கிறது சிக்ஸு அதில் பதினஞ்சு ஆண்கள் பாஸ் பண்ணியிருக்காங்க மூணு பெண்கள் பாஸ் பண்ணியிருக்காங்க ஆனால் ஓவராலாக நூற்றி எழுபத்தி ஓரு ஆண்கள் அதில் பதினஞ்சு பேர் எட்டு புள்ளி எட்டு பர்சன்ட்டு நாற்பத்தி நாலு பெண்கள் அதில் மூணு பேர் தேர்ட்டி சிக்ஸ் பாயிண்ட் எயிட் பர்சன்ட் ஏழாவது அட்டம் பதினாறு பேர் எகைன் நைன் பாயிண்ட் ஃபோர் மேல் ரெண்டு பேர் பெண்கள் ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் எட்டாவது அட்டம் அண்ட் அபவ் எட்டு ஒம்பது கடைசி பதினேழு ஆண்கள் பாஸ் பண்ணியிருக்காங்க தேர்ட் இஸ் நைன் பாயிண்ட் நைன் பெண்கள் ஜீரோ யாருமே பாஸ் பண்ணலை ஏழாவது பெண்களோட சாப்டர் இதாயிடுச்சு தென் வி கோ டவுன் டு டபிள்யூஎஸ் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் மேல் ஃபீமேல் நம்ம வச்ச பெஞ்ச் மார்க் ஆறாவது அட்டம் ஒம்பது மேல் ஒரு ஃபீமேல் டோட்டலாக அறுபது ஆண்கள் பதினேழு பெண்கள் மொத்த எழுபத்தேழு பேர் அதில் இது லாஸ்ட் அட்டம்ப்டில் பாஸ் பண்ணேன் மேல் ஒம்பது தட் இஸ் ஃபிஃப்டீன் பெர்சன்ட் ஆஃப் ஹண்ட்ரட் அண்டு ஃபீமேல் ஒன் அவுட் ஆஃப் செவன்டீன் ஃபைவ் பாயிண்ட் பர்சன்ட் இந்த ரெண்டு அட்டம் அவங்களுக்கு இல்லை இதில் யாருமே ஸோ தட் மீன்ஸ் இடபிள்யூஎஸ்ல பிடபிள்யூடி பர்சன்ஸ் வித் டிசபிலிட்டிஸ் அந்த இதில் யாரும் இல்லை ஓகே தென் ஃபர்தர் வி கோ டவுன் டு ஜென்ரல் கேட்டகரி ஜென்ரல் கேட்டகரியில் மேல் ஃபீமேல் மேலில் நூற்றி எண்பத்தி ஒம்பது பேர் ஃபீமேலில் நூற்றி ஒரு பேர் மொத்தம் இருநூற்றி தொண்ணூறு இதில் இந்த லாஸ்ட் அட்டம்ப்டில் பாஸ் பண்ணவங்க பார்த்தீங்கன்னா இருபத்தி சாரி பத்தொம்பது பேர் மேல் தட் இஸ் டென் பர்சன்ட் அண்ட் பதிமூணு பேர் ஃபீமேல் தட் இஸ் டுவெல் பாயிண்ட் நைன் அவுட் ஆஃப் திஸ் ஒன் நாட் ஒன் அந்த ஏழாவது அட்டம்ட்டும் எட்டாவது அட்டெம்ட்டும் பிடபிள்யூடி தட் இஸ் இங்கே பாருங்கள் தெர் இஸ் அ நோட் ஓன்லி சிக்ஸ் சான்சஸ் ஆர் அலவுடு ஃபார் ஜென்ரல் கேட்ட கேண்டிடேட்ஸ் கவர் அடிஷ்னல் த்ரீ சான்சஸ் ஆர் அலௌடு ஃபார் பிடபிள்யூபிடி பர்சன்ஸ் வித் பென்ச் மார்க் டிசபிலிட்டிஸ் ஸோ தட் இஸ் பி டபிள்யூபிடி ஓகே ஸோ அதே மாதிரி ஃபீமேலில் ஏழாவது அட்டம் ஒருத்தர் எட்டாவது அட்டம்ப்டில் யாருமே இல்லை ஓகேயா தென் ஃபர்தர் வியர்டு கோட்டு டோட்டல் மேல் ஃபீமேல் ஐநூற்றி நாற்பத்தி ஏழு மேல் இரநூற்றி ஒன்று ஃபீமேல் இதில் இந்த லாஸ்ட் அட்டம் ஜென்ரல் கேட்டகிரி மொத்தமாக ஏன்னா ஜென்ரல் கேட்டகிரி மற்ற எல்லோரும் சேர்ந்து வர்றது பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலு பேர் மேல் இட் இஸ் லெவன் பாயிண்ட் செவன் பர்சன்ட் பதினெட்டு பேர் ஃபீமேல் இட் இஸ் நைன் பர்சன்ட் அவுட் ஆஃப் திஸ் டூ ஜீரோ ஒன் அப்போ இந்த ரிமைனிங் இருபத்தெட்டு பேரும் முப்பத்தெட்டு பேரும் இது ஏழாவது அட்டம் இது எட்டாவது அட்டம் ஓகே தென் இது வந்து மேல் ஃபீமேல் அஞ்சு பேர் ரெண்டு பேர் ஏழாவது அட்டம் எட்டாவது அட்டம் ஓகே ஸோ தட்ஸ் வாட் த டோட்டல் இப்போ டோட்டல் நம்ம பார்த்தையில் இந்த டோட்டல் இந்த கிராண்டு டோட்டல் கிராண்டு டோட்டல் அதர் தான் திஸ் கிராண்டு டோட்டல் பார்த்தீங்கன்னா மொத்தம் எழுநூற்றி நாற்பத்தி எட்டு பேர் என்பது நூறு சதவீதம் சரிங்களா அதில் ஆறாவது அட்டம் வரைக்கும் ஆறாவது அட்டம் பாஸ் பண்ண எல்லா கேட்டகிரியும் சேர்ந்து எண்பத்தி ரெண்டு பேர் மேல் ஃபீமேல் எல்லாம் தட் இஸ் லெவன் பர்சன்ட் பதினோரு சதவிகிதம் ஏழாவது அட்டம்ல முப்பத்தி மூணு பேர் தட் இஸ் ஃபோர் பாயிண்ட் ஃபோர் பர்சன்ட் எட்டாவது அட்டம்க்கும் அதற்கு மேலேயும் நாற்பது பேர் எட்டாவது இருக்கலாம் ஒன்பதாக இருக்கலாம் ஓபிசியை பொறுத்த அளவுக்கு பத்து பதினொன்று எத்தனை நம்பர் தெரில அது எஸ்சிஎஸ்டியாக இருக்கலாம் அது ஃபைவ் பாயிண்ட் த்ரீ பர்சன்ட் இதை டோட்டலாக நீங்க பார்த்தீங்கன்னா இந்த நூறு சதவீதத்தில் ஆறாவது அட்டம்ப்டுக்கு மேலே பாஸ் பண்ணவங்க இந்த பதினொன்று ப்ளஸ் ஃபோர் பாயிண்ட் ஃபோர் ஃபிஃப்டி பாயிண்ட் பாயிண்ட் ஃபிஃப்டீன் ஃபோர் அண்ட் தென் ஃபிஃப்டீன் பாயிண்ட் செவன் அண்ட் ஃபைவ் டுவெண்ட்டி பாயிண்ட் செவன் நியர்லி ஒன் ஃபிஃப்த் ஆஃப் பீப்புள் ஒன் ஃபிஃப்த் ஆஃப் தி பீப்புள் கிளியர் தி எக்ஸாம் ஆஃப்டர் சிக்ஸ் அட்டம் அண்ட் ஒன் டென்த் டென் பர்சன்ட் நல்லா பார்த்துக்கங்க தே கிளியர் இட் இன் தி லாஸ்ட் திஸ் இஸ் ஒன் டென்த் இட் இஸ் ஆன் எய்த் நைன்த் அட்டம் ஓகே ஸோ பிஃபோர் வி கன்க்ளூட் ஸோ இந்த ஆறு அட்டம்ப்ட்டுக்கு மேலே எவ்வளோ பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற பற்றி டீட்டெயிலாக பார்த்துருக்கோம் இது உங்களுக்கு ஒரு ஐடியா கொடுக்கும் எந்த வயசில் நம்ம ப்ரிப்பேர் பண்ணால் தீவிரமாக ப்ரிப்பேர் பண்ணால் நம்மளால் கிளியராக பாஸ் பண்ண முடியும் என்பதே இந்த வீடியோ தேங்க்யூ வெரி மச் ஃபார் லிசனிங் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க அப்பதான் போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்